மருத்துவராக இங்கே பணியாற்றுபவர், குழந்தைகள் ஸ்கேன் செய்பவர், உடலியல் கற்றவர் இங்கே வாழ்வியல் பேச வருகிறார். வருகிறார் விஜி.
அவையோருக்கு வணக்கம். நடுவர் அவர்களே ரொம்ப வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
புரிந்துணர்வு என்பதை ரொம்ப அழகா சொல்லியிருக்கார் நடுவர் அவர்கள். புரிதல் என்பது ஒரு குடும்பம் செயல்பட, அதுவும் அது மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கா இருந்தா இன்னும் பெட்டரா இருக்கும். ஒருவரை ஒருவர் மதித்து அவர்களுடைய விருப்பு வெறுப்புகளை புரிந்து நடந்து கொண்டால் வாழ்க்கை இன்பமாக இருக்கும். இப்போ மனைவியின் புரிந்துணர்வு பத்தி பேசலாம். மனைவியின் புரிந்துணர்வு வந்து ரொம்ப ஆழமானது. கணவனுக்கு என்ன வேணும், எது பிடிக்கும், எது பிடிக்காது, எங்க எதை செஞ்சா அவர் கஷ்டப்பட மாட்டாரு அப்படின்னு யோசிச்சு யோசிச்சு நாங்க ரொம்ப செஞ்சுட்டு இருக்கோம். ஆனா கணவனின் புரிந்துணர்வு ரெண்டா பிரிச்சுக்கலாம். நடுவர் அவர்களே, காபி காமு இப்படின்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுதா?
காப்பி காமு, காப்பி தெரியும், இப்ப தேவையாவும் இருக்கு. காமுனாலக்கே எனக்கு கொஞ்சம் சந்தேகமா தான் இருக்கு, நீங்களே சொல்லுங்க.
காமு அப்படின்னா கல்யாணத்துக்கு முன்ன, காபினா கல்யாணத்துக்கு பின்.
ஓ அப்படியா? அது நானும் காப்பிக்கு தான் ஆர்டர் பண்ண போறீங்க போல இருக்கேன்னு லேசா சலனப்பட்டுட்டேன்.
அது கண்டிப்பா உங்களுக்கு கிடைக்கும். காப்பி கண்டிப்பா கிடைக்கும் நடுவர் அவர்களே. எங்க பக்கம் தீர்ப்பு சொன்னா.
இது வேறையா? சரி பாப்போம்.
ஆஹ் கல்யாணத்துக்கு முன்னால ஆண்களோட புரிந்துணர்வு எப்படி தெரியுமா? அந்த பொண்ணுக்கு எது பிடிக்கும், எது செய்யணும், எங்க போய் எது வாங்கி கொடுத்தா அவ வந்து நம்ம பின்னாடி சுத்துவா, அவளை எப்படி மடக்கலாம், இதெல்லாம் தான் யோசிச்சு அவங்க என்னென்ன செய்யறாங்களோ எல்லாம் செய்வாங்க. ஆனா கல்யாணத்துக்கு பின்னால அவ எக்கேடு கெட்டு இருந்தா என்ன, அவ வீட்லயே கிடக்கட்டும், அவ ஒரு இது ராட்சசி இது அது. இப்போ நடுவரே சொன்னாரு, கல்யாணம் இது கல்யாணம் செஞ்சா அது கணத்துல விழுற மாதிரி அப்படின்ட்டு. உங்க மனைவி இங்க வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
நான் வந்து அப்படி சொல்லலைங்க. நான் என்ன சொன்னேன்னா, நான் வர்ற வழியில என்னை மடக்கி ரெண்டு பேரும் சொன்னதை நான் உங்ககிட்ட வந்து சொல்லிட்டேன். நீங்க சொல்றதை கேட்டுத்தான் நானே ஒரு முடிவுக்கு வர போறேன். ம் போங்க.
கல்யாணத்துக்கு முன்னால இந்த ஆண்கள் எல்லாம் எல்லாம் பொன் என்பேன் சிறு பூ என்பேன் காணும் கண் என்பேன்
நீங்க பாடும்போதே தெரியுது மயங்கிருக்கீங்க, பாடும்போதே தெரியுது நீங்க கேட்டு மயங்கிருக்கீங்க. சரி போங்க போங்க.
அப்படின்னு பாட்டெல்லாம் பாடுவாங்க. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, உன்னை நான் அறிவேன், என்னை நீ அறிவாய், நம்மை நாம் அறிவோம், வேறு யார் அறிவார் அப்படின்லாம் பாட்டு பாடுவாங்க.
என்ன அருவாமனையில வச்சு அறியறது அதுவா?
அதுதான் அதுதான் கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அருவாமனையில வச்சுதான் இருக்குவாங்க.
ஓ,
அதை தான் நான் சொல்ல.
நீங்க அவரை போய் சமயக்கட்டுல நிக்க சொன்னா அவர் அதான் செய்வாரு.
ஆமா, சமையலும் செஞ்சுட்டா இருந்தானே.
சரி, இப்ப சங்க காலத்துக்கே போவோமே. கண்ணகி வந்து கோவலனை ரொம்ப புரிஞ்சிட்டனாலதான் அவர் கல்வனா இருக்க முடியாது, இருக்க மாட்டாரு அப்படின்னு போய் சண்டை போட்டு அவள் அவளால நிரூபிக்க முடிஞ்சது. ஆனா அதே க சங்க காலத்துல ராமன் பதினாலு வருஷம் கூட காட்டுக்கு சீதை வந்தா, கூடதான் இருந்தா, ஏதோ அவருக்கு இது வேண்ட்டு வெளியே வந்தா ராமன். அந்த பேச்சை கேட்கலையா உடனே ஆஹ் என அவ வந்து உத்தமியா அப்படின்னு ப்ரூவ் பண்ணணுமா. எனக்கு புரியுது, ஆனா புரியலங்க அப்படின்ற மாதிரி சீதையை தீ குளிக்க வச்சுட்டாரு. இதுக்கு என்ன சொல்றீங்க நடுவர் அவர்களே?
தீர்ப்பு ஒரு பதில் சொல்லுவோம்.
அப்ப இந்த காலத்து கணவன்மார்கள் கிட்ட வருவோம். வீட்டுக்குள்ள நுழையும் போதே கையுமா தான் வருவாங்க. எல்லா வீட்லயும் இதுதானங்க நடக்குது. யார் கூட என்ன பேசிக்கிட்டே வருவாங்க. வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே அப்படியே உருன்னு மூஞ்சி மாறிடும். அப்படியே வேலையில ஒரே டென்ஷனு, ஸ்ட்ரெஸ். இவங்களுக்கு தான் உலகமே தலை மேல இருக்கிற மாதிரி நினைப்பு. நாங்கெல்லாம் ஏதோ வேலைக்கே போகாத மாதிரியும் ஏதோ எதுவும் செய்யாத மாதிரியும் வருவாங்க. உள்ள வந்த உடனே காப்பியை கொடுத்தா ஸ்ட்ரைட்டா எடுத்துட்டு போய் டிவிலையும் இல்லை நியூஸ் பேப்பரும் கம்ப்யூட்டர்லயும் அவங்க பாட்டு உட்காந்துப்பாங்க. இவ பொண்டாட்டி இங்க என்ன செய்யறா, என்னம்மா உண்டு உன்னோட நாள் எப்படி இருந்தது அப்படியெல்லாம் கேட்கறதுக்கெல்லாம் ஒரு ஒருத்தரும் கிடையாது இங்க. எவ்வளவு காலம் தான் நாங்களும் இந்த உருன்னு மூஞ்சிய பார்த்துட்டு இருக்கிறது நடுவார்களே. அதுதான் அதுதான் நாங்க இப்போ நீ காப்பி குடிச்சு நீ அங்க போ, நாங்க டிவி சீரியல் உட்காந்துடுறோம், நாங்க உட்காந்துடுறோம்.
ஆனா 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 கூட நானும் கொஞ்சம் கணவர்மார்களை அவங்களும் ரொம்ப நல்லவங்களா தான் தெரியுறாங்க. ஏன்னா ஒரு மனைவி வந்து ஒரு கணவன் வந்து கேட்டான், ஏமா நான் செத்து போயிட்டா நீ என்ன செய்வ, ரெண்டாவது கல்யாணம் பண்ணிக்குவியா? இல்லைங்க, அப்படிலாம் நான் பண்ண மாட்டேன், நான் என் தங்கை கூடவே இருந்துக்குவேன், அவ ரொம்ப நல்லவ அப்படின்னு. நீங்க ஏன்னு ஒரு கேள்வியை போட்டான். அவன் சொன்னான், நானும் தாம்மா கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், உன் தங்கை கூடவே இருந்துக்குவேன். நல்லவங்க இருக்காங்க.
இது அவர் சொல்றது எனக்கு மனசு கஷ்டமா தாங்க இருக்குது. இதே மாதிரிதான் ஜோக்கு சொல்லுவாங்க. இந்த ஆம்பளைங்க எல்லாம் பார்த்தா அந்த பொண்ணு நல்லா இருக்குது, இந்த பொண்ணு நல்லா இருக்குது, உன்னை விட்டு நான் எப்பதான் ஓடி போக போறேனோ, நான் ஓடிடுறேன். அந்த பொண்ணுக்கு அது எவ்வளவு மனசு கஷ்டம்னு யாருக்காவது உங்களுக்கு தோணுதா? எப்பவுமே அது நகைச்சுவையா ஏன் எடுத்துக்கிறீங்க? உங்க உங்க பாணியில அது நகைச்சுவையா இருக்கலாம், ஆனா எங்களுக்கு அது எவ்வளவு பாதிப்பை உண்டாக்குதுன்னு உங்களுக்கு ஏன் தெரிய மாட்டேங்குது?
கஷ்டமா இருக்கு, சரி பாப்பா என்ன நடக்குதுன்னு.
இன்னொரு விஷயம், பெண்கள் பெண்கள் கர்ப்பம் தரிக்கும் போது நான் ஒரு டாக்டரா சொல்றேன், நிறைய சேஞ்சஸ் வருங்க பெண்களோட உடம்புல. Hormonal changes, cardiac output changes, எல்லாம் blood sugar changes, blood pressure எல்லாம் வரும். எல்லா கஷ்டத்தையும் சுமந்து இங்க வந்து ஒரு குழந்தை இத இது உதச்சிட்டு இருக்கும், உட்கார முடியாது, படுக்க முடியாது, நிக்க முடியாது. அப்பவும் அதுவும் ஒரு கேலி கூத்தாக்கிட்டாங்க. இந்த விவேக் ஒரு படத்துல சொல்வாரு, போலீஸ்காரன் தொப்பையை காமிச்சு நாங்கெல்லாம் வாழ்க்கை மொத்தம் இதை சுமந்துட்டு வரோம், நீங்க பத்து மாசம் சுமந்து எடுத்து இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே அப்படின்ட்டு. இதெல்லாம் ஒரு கேலி கூத்தாங்க. இதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயமா நடுவர் அவர்களே?
இல்ல இல்ல.
இத இத சொன்னா இதையே எத்தனை காலம் சொல்வீங்க, இந்த பருப்பையே எத்தனை தடவை வேக வைப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க இந்த ஆண்கள். நாங்க உங்ககிட்ட என்னங்க எதிர்பார்க்கிறோம்? சரி, நடுவர் சொன்னாரு நகை பட்டு துணி எல்லாம் வந்துட்டு நாங்க கேட்கிறோம்ட்டு. எதுக்குங்க கேட்கிறோம்? அதை போட்டுக்கிட்டு ஒரு வாட்டி நினைவாத அதை திரும்பி பார்த்து அம்மா இன்னைக்கு நான் நீ அழகா இருக்கிற அப்படின்னு சொல்வீங்கன்ற ஒரு ஆதரவு தான்.
ஓ, அதுக்கு தானே அது?
அப்ப கூட சொல்ல மாட்டேன்றீங்களே, அதுக்காக தான்.
ஓ இல்ல, இதுவே எனக்கு இப்பதான் தெரியுது. ஓ, அவர் பார்த்து நல்லா இருக்குன்னு சொல்றதுக்காக தான் நீங்க நல்லில நாலு நாளா நிப்பீங்களா?
ஆமா, நீங்க அதை ஒரு வாட்டி சொல்லி பாருங்க, அடுத்த தடவை நாங்க புடவையே வாங்க போக மாட்டோம்.
ஓ, நோட் the point புருஷ மக்களா.
போனும் கையுமாவே இருப்பாருன்னு சொல்லிட்டு இருந்தேன் நானு. போன் வந்து வெளியே போயிட்டு லேட்டா வரும்போது ஃபோன் பண்ணி அம்மா எனக்கு லேட் ஆகுது, நான் வர லேட் ஆகுது, I am okay அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றதுல அவங்களுக்கு என்ன குறைஞ்சு போயிடுவாங்கன்னு தெரியல. அது நம்ம ஃபோன் பண்ணி கேட்டா எப்ப பார்த்தாலும் நான் எங்க இருக்கேன், இவன் எங்க இருக்கா அப்படி இப்படியே நோட்டம் விட்டுட்டு இருக்காங்க, நம்ம மேலதான் தவறு வருது. அது அப்படி கிடையாது, நீங்க சேஃபா இருக்கிறீங்களா அப்படின்றதுக்காக தான் நாங்க ஃபோன் பண்ணி உங்களை கேட்கிறோம். அதை நீங்க யோசிச்சுக்கணும்.
ஓ அப்படியா? நான் ஒண்ணு கேட்டேன். ஒரு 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 வயது, ஒரு அவருக்கு ஒரு எழுபது வயசு இருக்கேன். ஒரு பெரிய மாலு, சரியான கூட்டம், மாலுக்கு நடுவில் நின்றுட்டு இருக்காரு. அவர் வந்து திடீர்னு வந்து ஒரு இருபது வயசு பொண்ணு வந்து, ஏமா எனக்கு ஒரே ஒரு உதவி செய்ய, ரைட்டா, நான் இங்க எட்டு மணி நேரமா நின்றுட்டு இருக்கேன், பொண்டாட்டியை காணோம், நீ என் கூட ஒரு ரெண்டு நிமிஷம் பேசுறேன்னு வச்சுக்க அப்படின்னு சொல்லி முடிக்கல, பொண்டாட்டி வந்துட்டான்.
அதே கழுகுக்கு மூக்குல வேகம் இல்லை நடுவர்களே, அப்படிதான் அது. ஒரு கணவனிடம் மனைவி என்ன எதிர்பார்க்கிறா? ஒரு ஒரு கொஞ்ச நேரம் வீட்டுல உட்காந்து, வீட்டுல அவங்கள பாக்குறதே ஒரு நாலு மணி நேரமோ மூணு மணி நேரமோ, வர்றது ஆறு மணி, பெட்டு போறது பத்து மணி. அந்த நாலு மணி நேரத்துலயும் எப்பவும் சண்டை சச்சரவு, மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிறது, நீ சரியில்லை நான் சரியில்லை அப்படின்னு சொல்றது. அதுக்கு பதிலா
இந்த பக்கமா என்னமோ ஆடி இருக்கு.
நடுவர்களே முடிச்சுட்டேன் முடிச்சுட்டேன் ஆசை
இல்ல, நீங்களே இந்த பட்டிமன்றம் ஃபுல்லாத்தையும் முடிச்சிருவீங்களோட எனக்கு ஒரு சின்ன பயம்.
ஆசையா ஒரு பாசத்துடன் ஒரு ஒரு இரண்டு மூன்று வார்த்தைகள் பேசுனீங்கன்னா அன்னைக்கு டே நல்லா போகும்ல, பொழுது நல்லா போகும்ல. அதுக்குதான் நான் சொல்றேன் நடுவர் அவர்களே, அவ கோவப்பட்டானா எதுக்கு கோவப்படுறான்னு புரிஞ்சுக்கோங்களேன். நாங்க நீங்க கோவப்பட்டா நாங்க எதிர்த்து பேசுறது இல்லை, அப்படியே அமைதி ஆயிடுறோம் கொஞ்ச நேரத்துக்காவது.
நீ பேசுறத பார்த்தா அப்படிதான் எனக்கு தெரியுது, இருந்தாலும் சந்தேகமா தான் இருக்கு.
சரி, ஒரு நகைச்சுவையான கதையோட முடிக்கிற நடுவர் அவர்களே. ஒரு நாற்பது வயது பெண்மணியும் நாற்பத்தைந்து வயது ஆணும் ஒரு இது வெட்டிங் டே, பதினைந்தாவது வெட்டிங் டே கொண்டாடுறாங்க. இந்த காலத்துல பதினஞ்சு வருஷம் கல்யாணம் ஆகிருக்கிறது ஒரு பெரிய சாதனையா போச்சு. அப்போ கடவுள் தோன்றி என்ன சொல்றாருன்னா, எனக்கு ரொம்ப சந்தோஷம், ஆளுக்கு ஒரு வரம் கேளுங்க, நான் அந்த வரம் தரேன் அப்படின்னுட்டு. நீங்க என்ன நினைச்சிருப்பீங்க? மனைவி என்ன கேட்டிருப்பா, கணவன் என்ன கேட்டிருப்பார் நடுவர் அவர்களே?
நீங்களே சொல்லிடுங்க, நான் விவகரமாவே பேசுறீங்க, சொல்லிடுங்க.
மனைவி வந்து கேட்டா கடவுள் கிட்ட, நானும் என் புருஷனும் இன்னும் நிறைய நாள் சந்தோஷமா இந்த உலகத்தை ஃபுல்லா சுத்தி சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு கேட்டா. உடனே கடவுள் ரொம்ப சந்தோஷப்பட்டு உனக்கு வரம் அழைச்சேன் அப்படின்ட்டு. அப்ப ஆண் கிட்ட போய் கேட்கும் போது கணவன் என்ன சொன்னார் தெரியுங்களா? எனக்கு என்னை விட இருபத்தைந்து வயது குறைந்த மனைவி வேணும் அப்படின்னு.
ஆ, சரியா கேட்ட மாதிரி தான் தெரியுது, சொல்லுங்க.
உடனே கடவுள் என்ன பண்ணார் தெரியுமா? சிரிச்சார். சிரிச்சுட்டு அவன் நாற்பத்தஞ்சு வயசுனால அது இருபத்தஞ்சு, நாற்பதும் இருபத்தஞ்சு எவ்வளோ ஆச்சு? அறுபத்தஞ்சு. அவனை அறுபத்தஞ்சு வயசுக்கு ஆக்கிட்டாரு. அப்ப அவனுக்கு இருபத்தஞ்சு வயசு கம்மியா தானே பொண்டாட்டி இருக்கிறான்.
கடவுள் நியாயமா தான் இருக்காரு.
அதான் ஆண்கள் வந்து இருக்கிறத விட்டு பறக்கிறதுக்கு ரொம்ப ஆசைப்படுவாங்க. அது ரொம்ப ஆசைப்படக்கூடாது. ஆஹ் ஆசைப்பட்ட வாழ்க்கை வந்து அவ்வளோ நல்லா இருக்காது. இருக்கிற வீட்டில் இருக்கிறவளை கொஞ்சம் புரிந்து கொண்டு அவ என்ன சொல்ல வரான்னு ஒரு அஞ்சு நிமிஷம் காது கொடுத்து கேட்டீங்கன்னா இல்லறம் ரொம்ப நல்லறமாக இருக்கும் என்று கூறி விட வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.